Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்மளோட சேனலில் பார்த்தோம் அப்படின்னா TNPSC TNUSRB classes வந்து போயிட்டுருக்கு, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். And T N P S C group two and group two ஏக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம், வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழுக்கான டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் ஃபைவ். ஓகேங்களா? ஆல்ரெடி நாலு ஃப்ரீ டெஸ்ட் முடிஞ்சிருக்கு, இது வந்து டெஸ்ட் நம்பர் ஃபைவ். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சோட தான் பேர் வந்து நெற்றிக்கண் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ டூ டூ ஏ படிக்கிறவங்க அந்த இதை ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம். இன்றைக்குரிய தேர்வுக்கான போர்ஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுத்தமிழ் டெஸ்ட் ஃபைவ்ல தமிழ் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தேர்வுகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல் பருவம் நல்லாவே படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? படிச்சதை வச்சு இந்த தேர்வை நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஆல் the best. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். திருக்குறள் எத்தனை பால்களை கொண்டது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஆன்சர் மூன்று. ஓகேங்களா? ஸோ எத்தனை பால்கள்? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய மொத்தம் மூன்று பால்களை கொண்டது தான் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய திருக்குறள். ஓகேங்களா? சி திருக்குறள் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வார்த்தையுடைய இலக்கண குறிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா அடையெடுத்த கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன் என கூறியவர் யார்? தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன் என கூறியவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வஉசி அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அவர் சொன்னது மாதிரி அந்த இதில் எழுதி கொடுத்தவர் தான் வந்து ராபு சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முத்துராமலிங்கனார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் முப்பதுலேயே பிறந்து அக்டோபர் முப்பதுலேயே இறந்திருப்பாங்க. பாரதியார் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இங்கே பத்தொம்போதுன்னு வந்துட்டாலே அது வந்து இருபதாம் நூற்றாண்டு, இப்போ நடந்துட்டு இருக்கிறது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ அதுதான். அப்போ அவர் வந்து இருபதாம் நூற்றாண்டோட ஒரு இணையற்ற கவிஞராகி வாழ்ந்தவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ பாரதியார் பாஞ்சாலி ச சபதம்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. அதில் எத்தனை சருக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஊவே சாமிநாதர். ஊவே சாமிநாதர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவர் நிறைய ஓலைச்சுவடிகள்ல இருந்து நூல்களெல்லாம் எடுத்து அந்த புத்தகமாக பதிப்பிச்சு வெளியிடுறதுல இவரும் சிவை தாமோதரனாரும் ரொம்ப ஒரு நல்ல அரும்பா அரும்பணி செஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஊவே சாமிநாதர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அந்த உவேசா நூலகம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இது ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடம் தான் இவர் இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இறந்தப்ப வந்து நூலகம் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் எவ்வாறு அழ அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இடக்கரடக்கல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நாகரிகம் கருதி டேரெக்டாக சொல்ல முடியாத சொற்களை மறைமுக வேறு ஏதாச்சும் வார்த்தை மூலமாக மறைமுகமாக அந்த நாகரிகம் கருதி சொல்கிறது. அடுத்தது பார்க்கலாம். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகின்றோம். இது கீழ்கண்ட எந்த சொல்லால் குறிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது வாயில்ன்றதை வாசல்னு சொல்கிறோம், இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மருவு. ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாயில் அப்படின்னா வாசல்.
ஓகேங்களா? ஸோ மருவு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று வாயில் அப்படின்றத இல்வாய் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி எழுதுவாங்க. ஓகேங்களா? வாயில்ன்றதை இல்வாயின்னு சொல்லிட்டு மாற்றி எழுதுவாங்க. அப்படி எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து இலக்கண போலி. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். எந்த மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றான மனம் போல் வாழ்வு என்ற நூலினை தமிழில் மொழிபெயர்த்தார் வ உ சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன மொழி அப்படின்னா அவர் வந்து எந்த மொழி அப்படின்னா ஆன்சர் ஆங்கிலம். ஓகேங்களா? ஸோ ஆங்கில மொழியில் ஆலன்றவர் எழுதின அந்த அறிவு நூலில் ஒன்று தான் வந்து மனம் போல் வாழ்வு. அதை திருத்தி அமைத்தவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா வ உ சி அவர்கள். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இப்போ லத்தீன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருப்போம், இந்த அசிடஸ் அப்படின்றது ஆசிட் இருக்கும் பார்த்தீங்களா, அமிலம் காரம், அதில் அந்த அசிடஸ் அப்படின்ற வார்த்தை லத்தீன் வார்த்தையிலேருந்து பெறப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். பிரெஞ்சு செவாலியர் விருது வாங்கினவர் யார்? வாணிதாசன். இந்த மாதிரி க்ளூவிலேருந்து ஒரு சில பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. வசையொழிய அப்படின்றது அந்த வசை அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து ரொம்ப அர்த்தம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வசையொழிய வாழ்வாரே வாழ்வார்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மாதானுபங்கி. ஓகேங்களா? ஸோ யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வள்ளுவர். ஓகேங்களா? அவர் தான் சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன அப்படின்னா வசைனா பழி. ஓகேங்களா? வசை அப்படின்றது அந்த சொல்லோட பொருள் பார்த்தோம்னா பழி. ஸோ பழி ஒழிய வாழ்வாரே வாழ்வார், நம்ம மேலே வந்து எந்த பழியும் விழாத அளவுக்கு அந்த ஒளியிற அளவுக்கு பழின்ற சொல்லி ஒளியிற அளவுக்கு நம்ம வாழணும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பார்க்கலாம். மதுரையிலிருந்து நூற்பாலை ஒன்றில் வேலை நிறுத்தம் செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து எந்த ஆண்டு போராட்டம் நடத்தினார் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ தான் முத்துராமலிங்க தேவர் முன்னாடி பார்த்தோம். எப்போ என்ன பார்த்தோம், அக்டோபர் முப்பதுலேயே பிறந்து அக்டோபர் முப்பதுலேயே இறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ வந்து பால ப ஜீவானந்தத்தோட சேர்த்து வந்து அவர் எப்போ வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார் அப்படின்றதான் இந்த இடத்துல கேட்டிருக்க கேள்வி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இருபத்தி மூணில். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கங்களோட தலைவராக வந்து தேவர் வந்து இருந்திருப்பார். அந்த டைமில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜீவானந்தத்தோட சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி பாராட்டினவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேசியம் காத்த செம்மல்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவரை சொன்னவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து திருவி கல்யாண சுந்தரம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பெரியார் பெரியார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் வாழ்ந்திருப்பார். பாரதியார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருப்பார். தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்திருப்பார். ஓகேங்களா? எதுக்காக இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா வருடங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்டில் வந்து அதை அழைக்கவே முடியாது. ஓகேங்களா? நீங்கள் திருப்பி திருப்பி பிறந்த வருஷம் இறந்த வருஷம்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்துடும்.
அடுத்து பார்க்கலாம். பாஞ்சை வளம் என்னும் நம் பாடப்பகுதி நான் வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த பாஞ்சை வளம் அந்த இதில் இயலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்த்துலாம். எந்த இது நூல்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த நூலானது கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நூல்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். வீரபாண்டியர் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு பாளையங்களை இரண்டாக பிரிப்பாங்க. அதில் கிழக்கு பாளையத்தை ஆட்சி செஞ்சவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவர்களுடைய பரம்பரை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் ஆந்திராவை சேர்ந்தவங்க. அங்கேருந்து தான் பாளையங்காரர்களாக இங்கே வந்து வருவாங்க. ஓகேங்களா? இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை நம்மளுக்கு அயனமுள்ள வரும். பார்ப்போம். பாஞ்சாலங்குறிச்சியில் எது நாயை விரட்டிடும்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் முயல் நாயை விரட்டிடும். ஓகேங்களா? ஸோ பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் வந்து நாயை விரட்டிடும். இதில் பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் ஆண்டக்கூடிய பாளையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆட்சி செஞ்ச பகுதி தான் பாஞ்சாலங்குறிச்சி. ஓகேங்களா? ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட தம்பி வந்து செவத்தையா மற்றும் உமைத்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருப்பியும் வந்து இந்த கட்ட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து என்ன பண்ணுவாங்க, கட்டமைப்பாங்க. திருப்பியும் வந்து போர் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு மருது சகோதரர்களை நாடி போவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஐநம்ல கன்டினியூஸாக வரும். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்கலாம். காவற்பெண்டு சங்ககால மக்களின் எதனை கருப்பொருளாக கொண்டு புலி தங்கிய குகை வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா காவற்பெண்டுன்றவங்க ஒரு சங்ககால பெண்பாற் புலவர் அப்படின்றத காமிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். எதை அடிப்படையாக கொண்டு அவங்க எழுதியிருப்பாங்கன்னா வீரத்தை. ஓகேங்களா? வீரத்தை கருப்பொருளாக கொண்டு தான் வந்து புலி தங்கிய குகை அந்த பாடல் வந்து பாடியிருப்பாங்க. அடுத்து ஒருவர் வாழும் நெறி யாது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருவர் வாழும் நெறின்றது வள்ளுவர் எதை சொல்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஒருவன் தன் நெஞ்சத்தில் பொறாமை இல்லாத குணம்தான் வந்து வாழும் நெறி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அடுத்தது பார்க்கலாம். தன்னெஞ்ச அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இதில் எந்த அதிகாரமானது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா அந்த அதிகாரம் பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வாய்மை. ஓகேங்களா? தன் நெஞ்சு அறிவது அப்படின்னா தன்னோட மனசுக்கு அறிஞ்சு அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னா அந்த பொய் சொல்லிட்டோம் பொய் சொல்லிட்டோம் அப்படின்ற அந்த உணர்வே அவனை சுடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வாய்மை. அடுத்தது பார்க்கலாம். பயோடைவர்சிட்டி. பயோடைவர்சிட்டி அப்படின்றது அந்த சொல்லோட கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பல்லுயிர் மண்டலம். ஓகேங்களா? ஸோ பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். அடுத்து பார்க்கலாம். மகர குறுக்கம் இடம்பெறும் போது மகர மெய்யானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும்னு கொடுத்துருக்காங்க.
இரண்டாவது கூற்று, ஆயுத குறுக்கம் இடம்பெறும் போது ஆயுதம் தனது அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கூற்று இரண்டு மட்டும் சரி. ஓகேங்களா? இந்த கூற்று ஒன்று தவறு. எதனால அப்படின்னா மகர மெய் அப்படின்றது நமக்கு அரை மாத்திரை தான். ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக குறைஞ்சிருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே மெய் எழுத்துக்கு நமக்கு அரை மாத்திரை தான். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து தவறாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வார்த்தையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து என்ன வந்திருக்கணும், அரை மாத்திரை அளவுலேருந்து கால் மாத்திரை அளவாக குறைஞ்சு ஒலிக்கும்னு வந்திருக்கணும். அடுத்து பார்க்கலாம். எந்த வனவிலங்கு ஆர்வலர் இந்திய வனமகனின் காட்டை பற்றி கேள்விப்பட்டு அதனை பார்வையிடச் சென்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்த்தலாம், அப்புறம் பார்க்கலாம். ஆன்சர் ஜிட்டு கலிட்டா. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு வனவிலங்கு ஆர்வலர். இவரோட காடை பற்றி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது யாரோடது அப்படின்னா ஜாதவ் பையன். ஓகேங்களா? அவரை தான் நம்ம வனமகன்னு சொல்லுவோம். அவரோட காட்டை பற்றி கேள்விப்பட்டு அங்கே போய் என்ன பண்ணியிருப்பார், காட்டை ஃபுல்லாக எப்படி உருவாக்குனாரு என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஜாதுநாத் என்பவர் எந்த வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியராக பணிபுரிந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாதுநாத் அப்படின்றவர் எங்கே வேலை பார்த்துருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் அசாமில் வேலை பார்த்துருப்பார். ஓகேங்களா? ஸோ அசாமில் வேலை பார்த்துட்டு அங்கே தான் வந்து இருந்திருப்பார். ஏன்னா இவரும் இவரோடதும் வந்து அசாமில் சேர்ந்தவர் தான். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய வனமகன். அடுத்து பார்க்கலாம். காட்டாறு என்பதை பிரித்து எழுதுகன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் காடு கூட்டல் ஆறு வரும். ஓகேங்களா? காட்டு கூட்டல் ஆறுன்னு போடக்கூடாது, அது தவறு. காடு கூட்டல் ஆறுன்னு தான் வரும். அப்படி எழுதும்போது காடு அப்படின்றதுல உகரம் கெட்டு காட்டுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ காட் இட்டுன்னு வரும். அதுக்கப்புறம் தன்னொற்றிரட்டல் அப்படின்ற அந்த விதிப்படி திருப்பி ஒரு இட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இட்டு வந்துச்சு அப்படின்னா கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லி எழுதுவோம். கா எட்டு இட்டு கூட்டல் ஆறு. அப்போ இந்த இட்டும் இந்த ஆவும் சேர்ந்து தான் டான் மாறும். அப்போ கா இட் டா ரு காட்டாறு இப்படி வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். பண்புள்ள விலங்கு என குறிக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு எதை குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, பார்க்கலாம். பண்புள்ள விலங்குன்றது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் புலி. எதனால் வந்து பண்புள்ள விலங்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தன்னோட உணவு தேவையை வந்து நிறைவு செஞ்சதுக்கப்புறம் வேறு எந்த விலங்கையும் அது வந்து என்ன பண்ணாது, வேட்டையாடாது. ஓகேங்களா? அதனால தான் அதை வந்து பண்புள்ள விலங்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது, இந்தியாவின் எத்தனையாவது புலிகள் காப்பகம் களக்காடு முண்டந்துறை காப்பகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த கேள்வியானது உங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சரை வந்து பார்த்தோன்னா இது வந்து பதினேழாவது புலிகள் காப்பகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ களக்காடு அப்படின்றது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த களக்காடு முண்டந்துறை காப்பகம்னு சொல்கிறோம், இது எங்கே அமைஞ்சிருக்கும்னா திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, களக்காடு, காடில் என்ன போடுவோம், நெல் தான் போடுவோம். நெல்லெல்லாம் போட்டுட்டு நெல்லை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக வேலி போடுவோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நெல்வேலி திருநெல்வேலியில் தான் வந்து இந்த புல புலிகள் காப்பகம் வந்து முண்டந்துறை களக்காடு புலிகள் காப்பகம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதுமலைன்றதை பொறுத்த வரைக்கும் நீலகிரி இந்த சைடில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இதை ரெண்டையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. அடுத்து பார்க்கலாம்.
கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றல் இன்றி இந்த அடிகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் வந்து பாரதியார். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பாடியிருப்பார். என்னென்னு பாடியிருப்பார்? கூட்டத்தில் கூடி நின்று கூடி நின்று கூவி பிதற்றல் இன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ சுரதாவை பொறுத்த வரைக்கும் சுப்புரத்தினதாசன் அப்படின்றது இவரோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் ஏன் வந்து சுப்புரத்தினதாசனை மாற்றணும் அப்படின்னா அந்த சுப்புரத்தினம் அப்படின்றது யாரை குறிக்குதுன்னா பாரதிதாசனை குறிக்குது. பாரதிதாசன் மேலே கொண்ட பற்றுனால அவருடைய இயற்பெயரமான கனக சுப்புரத்தினம் அப்படின்ற அந்த வார்த்தையிலேருந்து சுப்புரத்தினம்னு எடுத்துட்டு தாசன் அப்படின்றது அவர்களுக்கு அடிமையானது, அவர்களோட அந்த அன்புக்கு அடிமையானவங்க, அந்த மாதிரி பொருள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சுப்புரத்தின தாசன்றதையும் சேர்த்து சுப்புரத்தின தாசன்னு வச்சுப்பார். ஓகேங்களா? இயற்பெயர் வந்து ராசகோபாலன். காடு அப்படின்ற அந்த இதை வந்து இவர் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? காடுன்ற கவிதை வந்து இவர் வந்து எழுதியிருப்பார். அடுத்து ராஜ மார்த்தாண்டம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அப்படி என்ன இருக்கட்டும் அந்த மரம்ன்ற கவிதையை எழுதியிருப்பார். அடுத்து பார்க்கலாம். லிங்குவிஸ்டிக்ஸ் இதோட கலைச்சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்றது மொழியியல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன்னா லிங் அப்படின்னாலே லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ லாங்குவேஜ்னு வச்சாலே அது வந்து மொழியியல் பற்றி சொல்கிறதுன்னு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்க்கலாம். எந்த சொற்கள் இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ எந்த சொல் அப்படின்னு சொல்லி சாரி எந்த எழுத்து அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு பாக்ஸ் கொஷனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். டூ. ஓகேங்களா? ஸோ டூ அப்படின்னு இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா டூன்னு முடியுது. இப்போ புட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இந்த இடையில இருக்குது பார்த்தீங்களா, இந்த இட்டுன்றது என்னது நமக்கு வல்லின எழுத்து. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன கேட்டுருக்காங்க, இடைத்தொடர் அப்படின்னா எரள வளல இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ ஈ அப்படின்னோ இல்லைன்னா இர் அப்படின்னோ முடிஞ்சிட்டு இந்த டூன்றது பின்னாடி வருமா? வராது. ஓகேங்களா? அப்போ தமிழ் மொழியில் அந்த மாதிரி கிடையாது. அதை தான் சொல்லியிருப்பாங்க. இடையிணை எழுத்து அமைஞ்சக்கூடிய ஒரு குற்றியலுகர சொல் அப்படின்றது அதுவும் டூவில் முடியக்கூடிய சொல் இல்லை அப்படின்றதான் இதுக்கு பொருள். அடுத்து வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றிற்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசனுடைய மாணவர் தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வாணிதாசன் அவர்கள். ஓகேங்களா? அரங்கசாமி என்கிற எத்திராசலுன்னு சொல்லுவோம். சுப்புரத்தினதாசன்றது அவர் மேலே பாசம் கொண்டு பெயரை மாற்றிக்கொண்டவர். அதனால இவருக்கு பாரதிதாசன்ற விருது கூட கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதாவது அதனால கிடையாது, அவர் மேலே பற்று கொண்டு மாறி இருப்பார். பாரதிதாசன் வழி தோன்றல் அந்த அந்த வழியில வந்து பின்பற்றி வந்திருப்பார் அவரோட வழியில. ஓகேங்களா? ஸோ அதுதான் சுப்புரத்தினதாசனுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த விருதை வந்து கொடுத்துருப்பாங்க, பாரதிதாசன் விருதை கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாரதியார்னு பார்த்தோன்னா இப்போ தான் பார்த்தோம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்தியா விஜயன்னு சொல்லிட்டு ரெண்டு இது வந்து நடத்திட்டு இருந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ பாண்டிச்சேரியில் தான் வந்து இவர் அதிகமாக வந்து என்ன பண்ணுவார், இங்கே ஏதாச்சும் பிரச்சனை ஆங்கிலேயர்கள்னா டக்குன்னு வந்து பாண்டிச்சேரிக்கு போயிடுவார். ஓகேங்களா? இவரோட தான் நிறைய பேர் வந்து இப்போ அரவிந்த் கோசி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவரோட வழியவே பின்பற்றி வந்து போவாங்க. இங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு அங்கே போயிடுறது அந்த மாதிரி. ஓகேங்களா? ஏன்னா பாண்டிச்சேரி வந்து ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்துச்சு, அதனால. ஓகே, அடுத்து பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் எந்த ஆண்டு பிறந்தார்?
ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஸோ நாமக்கல் கவிஞர் எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னா ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ தொண்ணூற்றி ஒன்றுன்றது நமக்கு பாரதிதாசன், அம்பேத்கர் இவங்க இரண்டு பேருமே பிறந்த வருடமாக இந்த தொண்ணூத்தொன்று தான் பார்க்கப்படுது. அது இல்லாமல் எஸ் வையாபுரி பிள்ளை இவங்க எல்லாமே இதில் தான் பிறந்திருப்பாங்க. வையாபுரி பிள்ளைலாம் நமக்கு சிலபஸில் இருக்கவங்க தான். ஓகேங்களா? ஸோ படிக்கலைன்னா படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிலபஸில் இருக்க டாபிக் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருப்போம், ஆல் the best. ஓகேங்களா? உங்களோட எக்ஸாம் வந்து இந்த இந்த டெஸ்ட் வந்து இதோட முடியுது. ஸோ தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுடைய எய்மான கனவை வந்து அடையிறதுக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். மொத்தம் இருபத்தி ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வித் நேமோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.